அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினோரு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் சிம்மம். மகம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பணியிடத்தில் சக பணியாளர்களுடன் அன்பு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று பணிகள் நிறைந்து காணப்படும். பல வாய்ப்புகளுக்கான அறிகுறி காணப்படலாம். உங்களிடம் தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படலாம். உங்களுடைய இலக்குகளை நோக்கி நீங்கள் செயல்படுவீங்க. பேச்சாற்றல் மூலம் நீங்கள் வெற்றி பெறலாம். பண வளர்ச்சி உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. பணிகள் இறுக்கமாக காணப்படும். நீங்கள் அதில் மூழ்கி இருப்பீங்க. பணியில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகும். உங்களின் உண்மையான திறமை வெளிப்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையாக உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இனிமையான வார்த்தைகள் உங்கள் துணையை மகிழ்விக்கும். நிதி நிலைமையில சிறந்த வளர்ச்சி காணப்படும். கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கு. பணத்தை பயனுள்ள வகையில் நீங்கள் செலவு செய்யக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் இருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, உற்சாகமான தருணங்கள் காணப்படும். உங்களின் தைரியம் மற்றும் உறுதியான போக்கினால் பிரகாசமாக வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். பேச்சாற்றல் மூலம் பலவற்றை நீங்கள் சாதிப்பீங்க. உங்களுடைய எதிரிகள் அடங்கி விடுவாங்க. உங்களின் சிரத்தை உங்கள் திறமையை காட்டி பணிபுரியக்கூடிய வகையிலும் இந்த போக்கினால் நீங்கள் சிறப்பாக பணியாற்றக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. நீங்கள் உங்கள் துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உங்கள் துணை மிகவும் திருப்தி அடைவாங்க. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. உங்களின் சேமிப்பு தரத்தை நீங்கள் உயர்த்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. லாபகரமான முதலீடுகளில் பங்கு கொள்வீங்க. உங்களிடம் காணப்படும் அதிக ஆற்றல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிரமமாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்பாடான நாளாக இருக்காது. நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படுவீங்கள் என்பதால் இதனை நீங்கள் தவிர்க்க வேணும். பிறருடன் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளில் நீங்கள் கவனம் செலுத்த வேணும். பிரார்த்தனை மூலம் மன அமைதி பெறலாம். இன்று அதிகப்படியான பணிகள் காணப்படும். இதனால் சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்பிற்கு. சிறப்பாக செயலாற்ற திட்டமிடல் வேண்டும். மாறுபடும் மனநிலை காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு.
உங்கள் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சியை பராமரிக்க இத்தகைய போக்கை நீங்கள் கைவிட வேண்டியது நல்லது. நிதி நிலைமையில போதிய அளவு பணம் காணப்படாது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கால்வலியால் அவதிப்பட வாய்ப்பு இருக்குது. அஜீரண கோளாறுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நன்மைகள் விளையக்கூடிய சாதகமான நாள் அல்ல. உங்களின் பாதைகளில் சில தடைகள் காணப்படும். அஜாக்கிரதை மற்றும் கவனமின்மை காரணமாக நீங்கள் மதிப்புமிக்க வாய்ப்புகளை இழப்பீங்க. வெற்றிக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு குறைவாக இருக்கு. பணியில் உங்களுக்கு தாமதங்கள் காணப்படலாம். சிறப்பாக பணியாற்ற அதிர் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பணியாற்ற வேண்டியதும் அவசியம். சிறிய விஷயத்தை நீங்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்வீங்க. இதனால் உறவில் இனிமை பாதிக்கப்படும். காரணமின்றி உங்கள் துணையிடத்தில் வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. இத்தகைய நடத்தையை நீங்கள் தவிர்க்க வேண்டியது நல்லது. வீணான செலவுகள் ஏற்படலாம். கட்டுப்பாடற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமான முறையில் நீங்கள் கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை திருப்திகரமாக இருக்காது. உங்களுக்கு பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கண்களுக்கு மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, பிரகாசமான வாய்ப்புகள் காணப்படும். உங்களுடைய இலக்குகளை நீங்கள் அடைவீங்க. இன்று உங்களின் புத்திசாலித்தனம் மற்றும் திறமை காரணமாக லாபம் பெறுவீங்க. திட்டமிட்ட உறுதி காரணமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைச்சிருக்கு. பணியிடத்துல செயல்திறனுக்கான வெற்றி கிடைக்கக்கூடியதாகும். கடின உழைப்பின் மூலம் நீங்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்துல நேர்மையாக நீங்கள் நடந்து கொள்வீங்க. உங்களின் இந்த போக்கினால் நீங்கள் நெருக்கமான உறவு பிணைப்பை ஏற்படுத்தி கொள்ள இயலும். சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். உங்களுடைய சேமிப்பு நிலை உயர்வதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களிடம் காணப்படும் தைரியம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்க வேண்டும். சுய வளர்ச்சிக்காக உங்களுடைய புத்தியை நீங்கள் பயன்படுத்தி கொள்வீங்க. நீங்கள் அதிக முயற்சியின்றி எளிதாக மேம்பட முறையில் செயல்களை கையாளுவீங்க. பணிகளை பொறுத்தவரை திருப்திகரமான ஒரு நிலை காணப்படும். சிறந்த தரத்துடன் நீங்கள் பணியாற்றுவீங்க. மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பராமரிப்பீங்க. இந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு காணப்படும். கணிசமான பணவரவுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆன்மீக ஈடுபாடு கொண்டு சௌகரியங்களை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. நீங்கள் தைரியமான உறுதியான போக்கினால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும்.
வெற்றி பெறுவதற்கான முறையான திட்டமிட வேண்டும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேணும். அதிக பணிகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பாதுகாப்பின்மை உணர்வு காரணமாக நீங்கள் சிறப்பாக செயலாற்ற இயலாது. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு காணப்பட இந்த போக்கை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். தூக்கமின்மையினால் நீங்கள் பாதிக்கப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, உங்களிடம் காணப்படும் சிறப்பு காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. பணிகளை மேற்கொள்ளும் பொழுது தவறுகள் ஏற்படலாம். எனவே கவனமுடன் நீங்கள் பணியாற்ற வேண்டியது அவசியம். குழப்பமான ஒரு மனநிலை காணப்படும். இந்த போக்கை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். தேவையற்ற செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. இந்த நாள் நிதி நிலைமை சற்று சுமையாக இருக்கும். அதிக பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, உங்களின் அனைத்து முயற்சிகளுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இதனால உங்களுடைய தன்னம்பிக்கை பெருகும். உங்களுடைய கனவுகள் அனைத்துமே பூர்த்தியாகும். பணியிடத்துல உங்களுடைய செயல்திறன் உங்களுடைய திறமைகள் மூலம் நிரூபணமாகும். பணியிடத்துல மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள் காணப்படுகிறது. உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேண்டும். இதனால் உறவின் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. எதிர்பாராத வகையில உங்களுக்கு பண வரவிற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவதும் ரொம்பவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பொறுமையுடனும் உறுதியுடனும் இருக்க வேண்டும். கடினமான சூழ்நிலைகள் காணப்படும். உங்களுடைய செயல்திறனில் வேகத்தை நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது நல்லது. அதிகப்படியான பணிகள் காரணமாக சக பணியாளர்களுடன் ஒத்துழைப்பால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். உங்கள் துணையிடத்துல குழப்பமான உணர்வுகளை நீங்கள் ஏற்படுத்துவீங்க. இத்தகைய உணர்வை நீங்கள் தவிர்ப்பதும் அமைதியாக கட்டுப்பாடுடன் இருப்பதும் நல்லது. அவ்வாறு நடக்காத பட்சத்தில் சூழ்நிலைகள் பாதிக்க வாய்ப்பு இருக்குது. நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்காது. தேவையில்லாத செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களை, தேவையற்ற விளைவுகளை தடுக்க எந்த ஒரு செயலையும் தொடங்குவதற்கு முன்பு நன்கு யோசித்து செயல்பட வேண்டும். உங்களுடைய இலக்குகளை அடைவதில் தாமதம் காணப்படலாம். இன்றைய செயல்களை மேற்கொள்ள பொறுமை தேவை. பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பணிகள் அதிகப்படியாக காணப்படும். சவால்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையிடத்தில் பணிகளை நீங்கள் திட்டமிட்டு கலந்தோசிக்க வேண்டியதும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் காரணமாக உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையாக நீங்கள் ஆலோசிப்பீங்க. இதன் மூலம் சில விஷயங்களை நீங்கள் நல்ல முறையில் தீர்த்து கொள்ளலாம். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்காது. கூடுதல் சுமை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.